முருகன் அவதாரங்கள் ஆறு வடிவங்கள். முருகன் பெருமானுக்கு அவதாரம் என்ற குறிப்பை வேத ஆகமங்களில் பொதுவாக பயன்படுத்தாமல் ஆறு முகங்கள், ஆறு உருவங்கள், ஆறு படைவீடு என்றே குறிப்பிடுகிறார்கள். இவை முருகனின் போராட்ட வெற்றிகள், அருள், ஞானம், தெய்வீகம் ஆகியவற்றை குறிக்கும். இவை:
ஒன்று. திருப்பரங்குன்றம் சூரபத்மன் சம்ஹாரம். முருகன் சூரபத்மனை வீழ்த்தி சம்ஹாரம் செய்தது. இது தீமைக்கு முடிவு மற்றும் தர்மத்தின் வெற்றி என்பதை குறிக்கிறது.
இரண்டு. திருச்செந்தூர் சூரனுக்கு அருளளித்த வடிவம். சூரன் முடிந்த இடத்தில் அவன் மயிலாக மாறி முருகனின் வாகனமாக ஆனார். கருணை, அனுதாபம், விடுதலை ஆகியவற்றை சுட்டிக்காட்டும்.
மூன்று. பழனி தண்டாயுதபாணி. உடை அணிவை விட்டு தன்மையுடன் காணப்படும் வடிவம். பழம் நீ, நீயே பழம் எனும் ஞான தத்துவம்.
நான்கு. சுவாமிமலை வள்ளி புராணம். வள்ளியை மணந்த தெய்வீக கதைகள். அன்பு, தயை, உழைப்பு, கருணை ஆகியவற்றின் வடிவம்.
ஐந்து. திருத்தணி திருப்போரின் கருணை வடிவம். இங்கு முருகன் சித்தி, ஞானம் வழங்கும் வடிவில் உள்ளார். சாந்தியும் ஞானமும் தருவார்.
ஆறு. பழமுதிர்ச்சோலை வள்ளி மற்றும் தெய்வானையுடன் முருகன் இங்கு இரு தெய்வப் பெண்களுடனும் அருள் தருவார். இது நிறைவு, சமநிலை, இரு ஆற்றல்களின் இணைவு ஆகியவற்றுக்கு சின்னம்.